சிறப்புரையாற்ற எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் அசதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். கவிதையை கொண்டாட, கவிதையை அங்கீகரிக்க, கவிதையை பாராட்ட என்று இந்த மாலையெல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த ஒரு சிறப்பான நிகழ்வை முன்னெடுத்திருக்கிற களம் புதிது அமைப்புக்கும் அதன் பின்னிருந்து இயங்குகிற கரிகாலன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலையில் நாம் 4 கவிஞர்களுக்கு களம் புதிது விருதை வழங்குகிறோம். ஐந்தாவதாக புத்தக தயாரிப்பு, புத்தக அட்டை வடிவமைப்பில் சிறந்து விளங்குகிற நம்முடைய நண்பர் ஒருவருக்கும் களம் புதிது விருது வழங்கப்பட இருக்கிறது. கரிகாலன் ரொம்ப விரிவாக ஒரு உரையாற்றி இருக்கிறார். தமிழ் சூழலில் கவிதை எப்படி இருக்கிறது, கவிதைக்கு பின்னிருந்து இயங்குகிற அரசியல் என்ன, இந்த பெருநிறுவனங்கள் எப்படி படைப்பாளிகளை அங்கீகரிப்பதில் சுணங்கி இருக்கின்றன, இதையெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. சொல்லப்போனால் இந்த பெருநிறுவனங்கள் செய்ய வேண்டிய பெரிய வேலைகளுக்கு மாற்றாகத்தான் களம் புதிது போன்ற அமைப்புகளும் கரிகாலன் போன்றவர்களும் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த களம் புதிது விருதுமே அந்த ஒரு செயல்பாட்டுக்கான ஒரு பெரிய அடையாளம்தான். அதை 16 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறார். இப்படி ஒரு செயலை, இப்படி ஒரு விஷயத்தை செய்து வருவதற்கு, இவ்வளவு நாளாக செய்து வருவதற்கு ஒரு பெரிய ஒரு ஈடுபாடும் ஒரு சலிப்பற்ற தன்மையும் தேவை. அது கரிகாலனிடம் இருக்கிறது. நான் இங்கே இந்த விருது பெறுகிற 4 கவிஞர்களை குறித்து சுருக்கமாக சில வார்த்தைகளை பேசலாம் என்று இருக்கிறேன். முதலில் அன்புக்குரிய நண்பர் கார்த்திக் திலகன் அவர்களை பற்றி. அவர் 2024ஆம் ஆண்டுக்கான கவிதை விருது, களம் புதிது கவிதை விருது பெறுபவர்கள் 2 பேரில் அவர் ஒருவர். கார்த்திகை அவருடைய முதல் கவிதை தொகுப்பான புறநிதிர் காலம் தொகுப்பிலிருந்து எனக்கு தெரியும். ரொம்பவும் ஒரு நெகிழ்வான மொழியை ரொம்ப சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சவர் அவர். கவிதைக்குரிய ஒரு மொழி, அதை தொடர்ந்து வளர்த்தெடுத்து ஒரு தேர்ந்த கவிஞராக அவர் ஒரு சில தொகுப்புகளிலே மாறிவிட்டார். நீங்கள் புலனுதிர் காலத்தில் பார்த்த கார்த்திக் திலகனை இப்போ கடைசியாக வந்திருக்கிற நீரால் இலகும் நிழல்களில் பார்க்க முடியாது. ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். படிமங்களை தொடர்ந்து அடுக்கிறது, அதிலிருந்து ஒரு காட்சிகள் உருவாக்குறது. என்ன கேட்டால் கார்த்தி ரொம்ப ஒரு பரிபூர்ணம் அடைந்த ஒரு அழகியல் கவிஞர். எனக்கு சில நேரங்களில் வந்து தோணும், இந்த மொழியை வந்து அவர் எப்போவுமே தனக்குள்ளே போட்டு நொதிக்க வச்சுக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொடர்ச்சியாக நிறைய எழுதும் பொழுதும் ஒரு சலிப்புறாத ஒரு மொழி அது. அதில் வந்து இந்த புத்துணர்வு மிக்க படிமங்களும் காட்சிகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த மாதிரி ஒரு படைப்பாளியை களம் புதிது அங்கீகரிப்பதில் மிகவும் நான் மகிழ்கிறேன். இப்போ கார்த்திக் திலகனுடைய இந்த பண்புக்கூறுகளை உள்ளிட்ட ஒரு கவிதையை வந்து நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். அவருடைய கடைசியாக வந்த தொகுப்பான நீராயிலகம் நிழலில் ஒரு 4 வரி கவிதை தான். வானத்திலிருந்து யாரோ தூவியதைப் போல நிறைய மலைப்பாதைகள் இருந்தன. ஒரு மலைப்பாதைக்கு அவளுடைய பெயரை வைத்தேன். மஞ்சள் வெயில் உருகி அந்த பாதை வழியே ஓடி வந்து புல்வெளியில் பாய்ந்தது. அவ்வளவுதான் அந்த கவிதை. அதே போலவே இன்னொரு கவிதை இருக்கு. அந்த கவிதையில கடைசியா முடிகிறத சொல்றேன். தள்ளாடும் கால்களில் வீதிகளில் அலைந்து அடுத்த சூரியனாக முடிசூட்டிக் கொள்ளும் இளவரசனை தேடுகிறான். எதிரே வந்த குந்தியிடம் கேட்கிறான், எங்கே நம் மகன்? இது வந்து ஒளியின் கிழிந்த உடையை அணிந்து கொண்டு நான் படிக்க ஆரம்பிக்கிற கவிதை. இதுபோல தொடர்ந்து காட்சிகளை அடுக்கிறது, படிமங்களை அடுக்கிறது, அதன் வழியாக மொழி வழியாக பரிபூர்ண சித்திரங்களை உருவாக்குறது அப்படிங்கிறது கார்த்திக் திலகனோட கவிதைகளோட வெற்றி. நான் அவரை நேரடி பேச்சில் கேட்டிருக்கேன், எவ்வளோ ஏஸ்தட்டிக்ஸோட எழுதுற நீங்கள் கொஞ்சம் அரசியலை சேர்த்தாவது, கொஞ்சமாவது அரசியலை சேர்த்து எழுதுன்னு கூட கேட்டிருக்கிறேன். அவர் நான் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவரோட ஃபோர்ட், அவரோட இதுதான் இந்த அழகியல் கவிதைகள் தான். அதற்கு பெரிய ரசிகர்கள் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். ஆக்சுவலாக இதுவரைக்கும் அவருக்கு வந்து புலனிதிர்காலம், அந்த வட்டத்தை யாராவது சமாதானப்படுத்துங்கள், விண்ணை சூரியாடும் இருவளையங்கள், நீராயிலகம் நிழல் ஆகிய கவிதை தொகுப்புகள் வந்திருக்கின்றன. இவர் குறுகிய காலத்தில் இவ்வளோ தொகுப்புகள், இவ்வளோ செறிவான கவிதைகளோடு வந்திருப்பது பெரிய விஷயம். அப்போ அவர் இந்த களம்பு விருது கொடுத்து பாராட்டுவது சால பொருத்தமானது என்று நான் பாராட்டி என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அதே 2024ஆம் ஆண்டுக்கான கவிதை விருதை பெறும் இன்னொரு கவிஞர் பாலைவன லாந்தர். அவருடைய கவிதைகளையே நான் ரொம்ப முன்னாடியே வாசிச்சிருக்கேன். அவருடைய லாடம் தொகுப்பு என்கிட்ட வந்தது. அதை மொழிபெயர்த்து தர முடியுமான்னு கேட்டாங்க ஆங்கிலத்தில். ஏதோ சில வேலைகளால் என்னால் அதை முழுமையாக செய்ய முடியல. பிறகு அது வந்து வேர்ல்ட் கிளாஸ் சீன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற தலைப்பில் வேற ஒரு மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்த்து கொடுத்தாங்க.
இவங்களோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா அந்த கரிகாலன் சொன்ன மாதிரி தான். இப்போ ரெண்டு அம்பிகா குமரனையும் பாலைவன லாந்தரையும் பற்றி சொல்லும்பொழுது ஒரு விஷயம் சொன்னார். அந்த ஆண் தன்னிலையை உடைச்சி அதை பெண் தன்னிலையாக மாற்றாமல் ஒரு நியூட்ரல் ஜெண்டருக்குள்ளே போயிட்டு எழுதக்கூடிய கவிஞர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு. அது பாலைவன லாந்தர்கிட்ட ரொம்ப உறுதியாகவும் ரொம்ப ஒரு திட்பமாகவும் வெளிப்படுற ஒரு விஷயம். அவங்க கவிதைகளில் பார்த்தீங்கன்னா இந்த வெவ்வேறு விஷயங்களை ஜக்ஸப்போஸ் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து வைக்கிறதன் வழியாக புதிய லேசாக அதிர்வூட்டுற படிமங்களை அவங்க கொண்டு வர்றாங்க. பொதுவாகவே அவங்க எல்லா கவிதைகளிலும் உள்ள விஷயம் அது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயல்பான பெண்கள் எழுதுகிற கவிதை அப்படின்னு நம்ம ஒரு அளவுகோல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிற கவிதைகள் அது வந்து வாசிப்புக்கு மிகவும் ஒரு இன்பம் தரக்கூடியதாகவும் இருக்கிற ஒரு கவிதைகள், வாசக ரசனையை தக்க வைக்கக்கூடிய ஒரு கவிதைகளாகவும் அவருடைய கவிதைகள் இருக்கிறது. லாந்தருமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் 4 கவிதை தொகுப்புகளை போட்டிருக்காங்க. உப்பு வயலங்கும் கல்மீன்கள் அப்படின்றது முதல் கவிதை தொகுப்பு. அப்புறம் லாடம் வந்தது, ஓனாய் வந்தது, பெருந்தச்சன் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுதியும் வந்தது. 4 கவிதை தொகுதிகள். இது மட்டுமன்றி அவர்கள் சிறுகதைகளும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். மீளி என்ற சிறுகதை தொகுப்பு தமிழ் சமீபத்திலே வந்திருக்கிறது. அவங்க லாந்தர் ஆர்ட் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற அமைப்பை வைத்து இலக்கியம் கலை சார்ந்த நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு பல்தரப்பட்ட ஆளுமையாக இருக்கிற பாலைவன லாந்தர் அவர்களுடைய எனக்கு பிடித்த ஒரு கவிதை இருக்கிறது அந்த லாடம் தொகுப்பில். அதில் புனித ஆணிகள் அப்படின்ற ஒரு கவிதை. அந்த கவிதையினுடைய பின்பகுதியை மட்டும் நான் படிக்கிறேன். ஏன் ஒரு மரத்தை நிறுத்தி ஒரு மரத்தை கிடத்தி சிலுவை தயாரிக்கிறார்கள்? ஏன் ஒரு மரத்தை நிறுத்தி ஒரு மரத்தை கிடத்தி சிலுவை தயாரிக்கிறார்கள்? ஏன் புத்தம் புது சிலுவைகளில் புத்தம் புது இயேசுவை புத்தம் புது ஆணிகளால் பழைய ஏற்பாட்டின்படி அறைந்து சாத்துகிறார்கள்? ஏன் புத்தம் புது சிலுவைகளில் புத்தம் புது இயேசுவை புத்தம் புது ஆணிகளால் பழைய ஏற்பாட்டின்படி அறைந்து சாத்துகிறார்கள்? இன்னமும் அந்த ஆணியிலிருந்து சூடான ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது. இதுதான் அவங்களோட பொய்டிக் சிக்னேச்சர் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க எங்கிருந்தெல்லாம் எலமெண்ட்ஸை கொண்டு வராங்க, அதை ஜக்ஸப்போஸ் பண்ணுறது, அது வழியாக உண்டாக்குற ஒரு டிஸ்டர்பிங் ஒரு இமேஜ், அது ரொம்ப அழகாக எஸ்தட்டிக் சென்ஸோட பொய்ட்ரியில் வைக்கிறதுல பாலைவன லாந்தர் வந்து ஒரு திறமை பெற்ற ஒரு கவிஞராக இருக்கிறாங்க. அவர்களும் இந்த களம் புதிது விருதுக்கு தகுதியான ஒருவர் என்பதை சொல்லி என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து இந்த 2025க்கான கவிதையை பெறுகிற இன்னொரு கவிஞர் அம்பிகா குமரன். எனக்கு உண்மையில் அம்பிகா குமரன் வந்து கவிதை எழுதுகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா வேரல் பதிப்பகம், அவங்க ஒரு பதிப்பாசிரியர் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியும். அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் அவங்க கவிதை எழுதக்கூடியவங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. காலம் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பும், நிலம் வீடு திரும்பி விட்டது அப்படிங்கிற கவிதை தொகுப்பும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய ஒரு நேர்காணல் ஒன்று கூட நான் வாசித்தேன். இதில் ஒரு இணைய இதழில் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பார்வைகள், பெண்ணியம் சார்ந்த பார்வையாக இருக்கட்டும், கவிதைகள் சார்ந்த பார்வையாக இருக்கட்டும், அது ரொம்ப நேரடியாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் அவங்க அழகாக முன் வச்சுருந்தாங்க. அந்த வகையில் ஒரு கவனம் ஈர்க்கக்கூடிய நேர்காணலாக அது இருந்தது. அப்போ அவருடைய கவிதைகளை அதன் பிறகு நான் தேடி வாசிக்க ஆரம்பித்தேன். அவங்களோட உலகம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயல்பான ஒரு புலம்பலோ அல்லது பழைய நினைவுகளை மீட்டலோ அப்படிங்கிற அந்த பழைய சட்டங்களுக்குள்ள சிக்காமல் அதை தாண்டி அதுக்கு வெளியே நிற்கிற கவிதைகளாக அந்த கவிதைகள் இருக்குது. சட்டென்று ஒரு நீங்கள் ஒரு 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 வெளியை தாண்டி இன்னொரு வெளிக்கு வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு இயல்பில் அந்த கவிதைகள் இருக்கிறது. அப்படி ஒரு கவிதையை நான் வந்து சொல்கிறேன். நிலம் வீடு திரும்பி விட்டது அப்படிங்கிற கலெக்ஷன்ல இருந்து. அனைத்தும் முடிந்து உலகம் இருளுக்கு பழகி கொண்டிருக்கிறது. தாகம் கவிய நாக்குகள் வட்ட நதியின் படகுகளாகி போயிருந்தன. உடல் வற்றிய காக்கைகள் பிணங்களின் சதைகளை தேடி களைத்து கரையொதுங்கிய பானைகளை கொத்தி பார்க்கின்றன. மார்பு வற்றிய தாய் குழந்தையின் பசியை சகித்து கொள்ள பழகியிருக்கிறாள். விளைநீர் போத்தல்களின் வாய்கள் ஊற்றுகளை விழுங்கத் தொடங்கிவிட்டன. விபத்தில் கால்களை இழந்தவனைப் போல நொண்டி எடுக்கும் ஒரு நதியை என்னவாக பார்க்கிறீர்கள்? இதில் உள்ள ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இயல்பாக வந்து எல்லாருமே அட்டன் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் எவ்வளோ எஸ்தட்டிக் சென்ஸோட ஒரு அரசியலை ரொம்ப பகிரங்கமாக வைக்காம நுட்பமாக வைத்து ஒரு அழகான கவிதையாக கொடுத்துருக்குறாங்க அம்பிகா குமரன். அப்போ இது போன்ற அந்த கவிதைகள் அவர்கள் வந்து தொடர்ந்து எழுத வேண்டும். அவங்க இந்த கவிதைகள் எழுதுவது மட்டுமல்ல, யாயும் நியாயம் யாரா ஹீரோ என்ற ஒரு காதல் கவிதைகளோட தொகுப்பையும் கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் எழுதப்பட்ட காதல் கவிதைகளோட தொகுப்பை. அது மட்டும் இல்லை, வேரல் பதிப்பு வழியாக ஏகப்பட்ட நூல்களை வெளியிடுறாங்க. அதில் கவிதை நூல்கள் அதிகம். அப்போ தமிழ் சூழலில் கவிதைகளுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிவ் பேஸ் வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. ஏன்னா தயங்காமல் கவிதை கொடுங்க போடுறேன் அப்படின்னு சொல்கிற பதிப்பாளர்கள் தமிழ் ரொம்ப குறைவு. அந்த வேலையை வந்து அவங்க செய்து புதிய கவிஞர்களை போடுறாங்க, பழைய கவிஞர்களோட முழு தொகுப்புல போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையிலும் அவங்களுடைய பணி பாராட்டத்தகுந்தது. இந்த களம் புதிது விருது அவர்களுக்கு வழங்கப்படுவதை மனதார வரவேற்று நான் பாராட்டுகிறேன். அடுத்து அது 2025க்கான களம் புதிது விருதை பெறும் இன்னொரு கவிஞர் றியாஸ் குரானா. இப்போ 90களின் பிற்பகுதியிலோ 2000 ஆரம்பத்திலேயோ இலக்கியத்துக்குள்ளே இயங்கினவங்களுக்கு றியாஸ் குரானா வந்து முக்கியமான பேர். அப்போது இந்த சமூக ஊடகங்கள் கிடையாது, சிறுபத்திரிகைகள் வாயிலாகத்தான் நம்ம இலக்கியம் அறிந்து கொள்ளப்பட்டது. அதன் வழியாக தான் இலக்கியத்தை பேசணும். அப்போது வந்து ஒரு கலகக்குரல், உண்மையிலேயே ஒரு கலகக்குரலாக ஒலிச்சது வந்து ரியாஸ் குரானாவுடைய கவிதைகள். அவர் கவிதைகளை எழுதும் கவிஞராக மட்டுமல்ல, கவிதைகளை பற்றி தீவிரமான உரையாடல்களை முன்னெடுப்பவராக இருந்தார். இன்னமும் அதை செஞ்சிட்டு இருக்கார் அவர். அவருடைய மாற்றுப்பிரதி அப்படிங்கிற இணைய பக்கத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக கவிதைகளை பற்றிய விவாதங்களையும் அது குறித்த விஷயங்களையும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடியவர் அவர். ஒரு பேட்டியில் கூட, வல்லினம் பேட்டின்னு நினைக்கிறேன், அதில் சொல்லியிருந்தார், நான் கவிதை சொல்லி கவிஞன் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். அப்புறம் அவருடைய பேச்சுக்கள் சில சச்சரவுகளை கிளப்பின பேச்சுக்கள் இருக்கு. ஏன்னா கவிதையை வந்து ஒரு குறிப்பிட்ட கவிதையை எடுத்து அதை பண்ணார்னு நினைக்கிறேன். கவிதையை டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி காமிச்சார், எப்படி ஒரு கவிதை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பெரிய பிரபலமான கவிஞரோடது நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கவிதை சார்ந்து தீவிரமான சிந்தனையை கொண்டவர் ரியாஸ் குரானா. அவருடைய அந்த முதல் கவிதை தொகுப்பு நம்ம மனோன்மதி தான் புது எழுத்தில் போட்டார், நாவல் ஒன்றின் மூன்றாம் பதிப்பு அப்படின்னு. அதுவும் ரொம்ப முக்கியமான கவிதை தொகுப்பாக இருந்தது. அதுமாரி அதை தாண்டி நிறைய நூல்களை அவர் எழுதியிருக்காரு. கவிதை தொகுப்புகள் மட்டுமன்றி கவிதை சார்ந்த விஷயங்களை பேசுகிற நூல்களையும் அவர் நிறைய எழுதியிருக்கார் ரியாஸ். அந்த வகையில் ஒரு கடல் கடந்த ஒரு கவிதைக்கும் கவிதை சார்ந்த எழுத்துக்கும் இது களம் புதிது விருது இங்கே வழங்கப்படுகிறது. ரியாஸ் வந்து நாவல் ஒன்றின் மூன்றாம் பதிப்பு, மாற்றுப்பிரதி, அத்துமீறும் வாசிப்பு, விதிகளை மீறாத ஆட்டம். இந்த தலைப்பு உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். நவீன கவிதை காலியாகிவிட்டது, காலாவதியாகிவிட்டது. அப்புறம் இலக்கியத்தை கொள்வோனின் சாட்சியம். இப்போ நீங்கள் இந்த புத்தகங்கள்லாம் வாசிக்கும் பொழுது தான் ரியாஸ் குரானா யார் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அது உண்மையான கழக குரல் தான் அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செய்து கொள்ள முடியும்.
அவருடைய நம்முடைய தமிழ்ச்சூழல் வேறு. இப்போ கரிகாலன் சொன்ன சூழல் தமிழ்ச்சூழல் ஒன்று இருக்குது. அங்கே இலங்கையில் இருக்கிற தமிழ்ச்சூழல் முற்றிலும் வேறானது. அதுலேயுமே ஒரு இஸ்லாமிய எழுத்தாளர் வந்து அங்கே எழுத வரும் பொழுது அவர் எதிர்கொள்கிற விஷயங்கள் அங்கே இயல்பாக இருக்கிற தமிழர்கள், முஸ்லீம் அல்லாத தமிழர்கள் எழுத வரும்போது எதிர்கொள்கிறதை விட வேறுபட்டது. அந்த மாதிரி விஷயங்களையும் அவர் கையாண்டு தன்னுடைய கட்டுரைகளில் எழுதியிருக்கார். எனக்கு அவருடைய நேர்காணல் ஒன்றில் அவர் சொல்லியிருந்தார். வேற ஒரு கேள்வி கேட்குறாங்க, பாரதிக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தா என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் பதில் சொல்கிறாரு, நான் பாரதிக்கு முன்னாடி பிறந்திருந்தா எனக்கு பின் பாரதி என்று ஒருவர் வந்திருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த அளவுக்கு தன்னுடைய கவிதைகள் மேலே ஒரு தீவிர பற்றும் ஒரு தீவிர நம்பிக்கை கொண்டவர் அவர். இப்போ சமீபமாக அவருடைய மாற்றுப்பிரதி தளத்தில் ஒரு கவிதையை வாசி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன் இந்த சபையில். அந்த கவிதையினுடைய பின்பகுதி, அது தலைப்பே பார்த்தீங்கன்னா, நானும் இலங்கையை பாடுகிறேன். இப்படி ஒரு கவிதையை எழுதும் அளவு முட்டாளாக நான் இருப்பேன் என்று நீங்கள் தவறாக நினைத்திருக்கக்கூடும். கவிதையோட பின்பகுதி தான் அதை நான் முன்னாடி விட்டுட்டேன். எழுதினால் என்ன செய்வீர்கள் என்றும் எனக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே வானில் நிலா காத்திருக்கிறது, அதை பற்றி எழுதி உங்களை மகிழ்விப்பேன். காதலின் பரவசங்களையும் துயரங்களையும் எழுதி உங்களை திளைக்கச் செய்வேன். உங்களைப் போல நானும் இலங்கையை பாடுவேன். ஏனெனில் உங்களிடமிருந்து தப்பித்திருக்கும் எனக்கான சிறிய வாழ்வை இந்த நாட்டில் நான் வாழ வேண்டும். இதில் உள்ள அந்த நுண்ணிய அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எழுத்துக்கும் சர்வைவலுக்குமான ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அது ரெண்டுக்கும் நடுவில் இன்னொரு கவிஞன் எழுதுகிற வரிகள் இவை. அப்புறம் ஷ்ரோடிங்கர்ஸ் முஸ்லீம்னு ஒரு கவிதை இருக்குது, அதை படித்து பாருங்கள். ஒரு இஸ்லாமிய நிலையை வந்து அவர் இஸ்லாமிய எழுத்தாளருடைய நிலையை வந்து அந்த கவிதையில் எழுதியிருப்பார். எனக்கு ரொம்பவும் நிறைவு. ஏன்னா ஒரு களம் புதிது விருது முதல் முதலாக கடல் கடந்து ஒரு எழுத்தில் வாழுற தமிழருக்கு, தமிழ் எழுத்தாளருக்கு, அதுவும் முக்கியமான ஒரு தமிழ் கவிஞருக்கு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் ரியாஸ் குரானாவுக்கு களம் புதிது விருதை வழங்குவதை மனதார பாராட்டுகிறேன். அதுக்கப்புறம் நம்முடைய இளவல் லார்க், எல்லாராலும் விரும்பப்படும், எல்லாராலும் நேசிக்கப்படும் லார்க் வந்து களம் புதிதில் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் நம்ம ஜூரி ஸ்பெஷல் மென்ஷன் மாதிரி இது அதுக்கு முற்றிலும் தகுதியானவர் அவர். நீங்கள் ஒரு காலத்தில் டைம்லைன், அவரோட டைம்லைன் பார்த்தீங்கன்னாக்கா வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு படங்களோட அட்டைகளாக இருக்கும். இந்த மனுஷன் தூங்குறாரா, சாப்பிட்றாரா, வேறு எதுவும் வேலை செய்கிறாரா அப்படிங்கிற அளவுக்கு புத்தக அட்டைகளை வந்து போட்டுக்கிட்டே இருப்பார்.
தமிழில் வந்து லார்க் பாஸ்கரனோட வடிவமைப்பில் புத்தகம் வெளியிடாத எழுத்தாளர் இல்லைன்ற அளவுக்கு ஒரு கட்டத்தில் இருந்தது. அப்போ இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஏதோ மற்ற வேலைகளை செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அது போன்ற ஒரு சிறந்த கலைஞருக்கு புத்தகம் சார்ந்தவர், நூல் சார்ந்தவர் தான். நம்முடைய நூல்கள் வந்து ஒரு ஹார்ட் காப்பியாக ஒரு வாசன் கைக்கு போகிறதுக்கு முன்னாடி எத்தனையோ பேரை கடந்து வருது. அதில் முக்கியமான ஒருத்தர் வந்து அட்டை வடிவமைப்பாளர், நம்ம புத்தகங்களுக்கு முகம் கொடுப்பவர் அவர் தான். அப்படிங்கிற ஒரு பணியை செய்பவர் வந்து முக்கியமான பணியை செய்பவர் லார்க்கு. அவருக்கும் இந்த களம் புதிது விருது வழங்கப்படவிருக்கிறது. அவரையும் இந்த மேடையிலே நான் பாராட்டி மகிழ்கிறேன். கடைசியாக ஒரு 16 வருடங்களாக தொடர்ந்து ஒரு இந்த களம் புதிது விருதை கொடுப்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட நான் முதல் விருது வழங்கும் நிகழ்விலிருந்து கரிகாலனோடு இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். தமிழிச்சி தங்கப்பாண்டியனுக்கு வழங்கப்பட்ட அந்த நிகழ்விலிருந்து நம்முடைய தேவேந்திர பூபதிக்கு வழங்கப்பட்டது, யவனிகா, கதிர்பாரதி, நரன், சபரிநாதன், வெயில் அப்படின்று தமிழினுடைய எல்லா முக்கிய கவிஞர்களையும் இந்த விருதுகள் வந்து பெருமைப்படுத்தி இருக்கின்றன. அந்த பெருநிறுவனங்களை கரிகாலன் சொன்னார் இல்லைங்களா, அந்த பெருநிறுவனங்கள் செய்யாத ஒரு வேலையை ஒரு தனியாளாக நின்று செய்வது சாதாரண விஷயம் அல்ல. அது ஒரு ஊக்கம் குன்றாமல் தொடர்ந்து அவர் செய்து கொண்டே வருகிறார். இதற்காக கரிகாலன் நான் பாராட்டியாக வேண்டும். என்னுடைய மனதார்ந்த பாராட்டுகளை கரிகாலனுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அவர் வந்து இதில் பயணிக்கணும். ஏன்னா வந்து எழுத்தாளர் வந்து தமிழில் வந்து முழுநேர எழுத்தாளர்கள் யாருமே கிடையாது. அதுலேயும் கவிதை எழுதி கொண்டு என்ன பண்ண முடியாது, சர்வை பண்ணவும் முடியாது. எழுத்துங்க சர்வைவலுக்கான ஒரு விஷயமே கிடையாது. அவர் சொன்ன அந்த விஷயங்கள், அந்த வீடு கொடுக்கறது, அதெல்லாம் வந்து அரசு வந்து பரிசீலிக்க வேண்டும். கவிஞன் எழுதும்பொழுது ஒரு கையால் எழுதுறான்னாக்கா இந்த கையில் எழுதிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு கையால் லௌகீக விஷயங்களோட போராடிக்கிட்டு இருக்கான். ஒரு சின்ன ஒரு கத்தியை வச்சுக்கிட்டோ வாளை வச்சுக்கிட்டோ வீசிக்கிட்டு தான் இந்த கையால் எழுதி கொண்டிருக்கிறான். அதை வந்து அரசு உணர வேண்டும். அப்படி வந்து உணரும் பொழுதுதான் உண்மையான கலைஞர்களை, தேவை இருக்கிற கலைஞர்களை கண்டறிந்து அது அவர்களை பாராட்டுவதோடு அவர்களுக்குரிய உதவிகளையும் அது செய்ய வேண்டும். இந்த கோரிக்கையை நான் கரிகாலனோடு சேர்ந்து வழிமொழிகிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
விரிவானது ஒரு உரையாற்றிய எழுத்தாளர் அசதா அவருக்கு நன்றி.